அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி மீது பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடத்தப்பட்டு 3 மாத காலம் கடந்து விட்டது. ஆரம்பத்திலிருந்து இந்த சம்பவம் குறித்து தொடர்ந்து நம்ம பேசிட்டே வந்தோம். இந்த சம்பவம் நடந்தது தொடங்கி அந்த வழக்கு எப்படி தொடர்ந்து நடந்தது, என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது என்பது பற்றி நம்ம தொடர்ந்து பேசிட்டே வந்தோம். சமீபத்தில் கூட நிறைய பேர் மற்ற காணொலிகளில் கூட கேட்டிருந்தாங்க, அண்ணா பல்கலைக்கழக வழக்கு என்ன நிலையில் இருக்கிறது, ஞானசேகரன் என்ன ஆனான், யார் அந்த சார், அந்த கேள்விக்கு விடை கிடைத்ததா, வழக்கு என்ன நிலையில் இருக்கிறது, நிறைய பேர் கேட்டாங்க. நம்ம தொடர்ந்து அது குறித்து பேச வேண்டும் என்று தான் இருக்கிறோம். ஆனால் அது குறித்து பேசுறதுக்கு செய்தி இல்லை. ஆரம்பத்தில் அந்த வழக்கு குறித்து பரபரப்பான செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தது ஊடகங்களில். அதுக்கப்புறமா செய்திகள் இருந்தாலும் அந்த செய்திகள் ஊடகங்களில் வர்றதில்லை, பத்திரிகைகளில் வர்றதில்லை. இப்போ அப்பப்போ ஒரு சில செய்திகள் வந்த வண்ணம் இருந்தது. இப்போ கடந்த சில நாட்களாகவே அந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து எந்த செய்தியுமே இல்லை, அது எந்த ஒரு பேச்சுமே இல்லாமல் தான் இருந்தது. அப்போ செய்தி இல்லாத இருக்கிறப்ப நம்ம அதில் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ இப்போ பேச வேண்டிய ஒரு தேவை வந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் ஆரம்பத்திலேயே ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். இப்போது வரைக்கும் ஞானசேகரன் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஞானசேகரனை தாண்டி அந்த வழக்கில் யாருமே கைது செய்யப்படலை. ஞானசேகரன் மட்டும்தான் சம்பந்தப்பட்டவன் என்று குற்றப்பத்திரிகை எல்லாம் கூட தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. அப்ப ஞானசேகரன் மட்டுமல்ல, சார் ஒருவர் இருக்கிறார், ஏதோ ஒரு முக்கிய புள்ளி இதன் பின்னால் இருக்கிறார் என்பதுதான் எல்லோருடைய ஒரு குற்றச்சாட்டாகவும் ஒரு கேள்வியாகவும் ஒரு கருத்தாகவும் இருந்து வந்தது. இப்போ அந்த சாரை கண்டுபிடிக்கல, கண்டுபிடித்து கைது செய்து வைத்திருக்கக்கூடிய ஞானசேகரன் வெளியே வருவதற்கான ஒரு சூழல் இருப்பது போன்று நமக்கு தெரிகிறது. அவன் வெளியே வர்றானா இல்லையா என்பது நமக்கு பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஞானசேகரன் நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். என்ன மனு என்றால், இந்த வழக்கிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும், நான் எந்த விதமான தவறும் செய்யலை, அந்த சம்பவத்துக்கும் எனக்கும் தொடர்பே இல்லை, அதனால் என்னை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும். எந்த வழக்கு? இவன் மீது ஏற்கனவே 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கிறது, திருட்டு வழக்கு, ஆள்கடத்தல் வழக்கெல்லாம். அந்த வழக்கல்ல, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் ஞானசேகரனுக்கு சம்பந்தமே இல்லையாங்க, அதனால் அவனை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி மனு தாக்கல் செய்திருக்கிறான் நீதிமன்றத்தில். அந்த மனுவினுடைய விசாரணை இன்றைய தினம் வந்திருக்கிறது. தமிழக அரசு தரப்பில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இல்லை, ஞானசேகரனை வழக்கிலிருந்து விடுவிக்க முடியாது, அவன் இந்த குற்றத்தில் ஈடுபட்டதற்கான முகாந்திரம் எல்லாம் இருக்கிறது, அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கிறது, அதனால் அவனை வெளியே விட முடியாது, விடுவிக்க முடியாது என்று சொல்லி தமிழக அரசு தரப்பு வாதம் வைத்ததாக செய்தி கொஞ்ச நேரம் முன்னாடி வெளியாகி இருக்கிறது.
இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்க வேண்டும், ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக அத்தனை ஊடகங்களும் இந்த செய்தியை பேசியிருந்திருக்க வேண்டும். ஆனால் நான் ஒரே ஒரு ஊடகத்தில் அந்த செய்தியை பார்த்தேன். மற்ற ஊடகங்களில் அந்த செய்தி வருமா இல்லையான்னு நமக்கு தெரியலை. நீங்கள் பாருங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த சம்பவம், ஒட்டுமொத்த இந்திய நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த சம்பவம் என்று சொல்லலாம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவி மீது நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமை சம்பவம். ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் கொதிச்சு போயிருக்கிறாங்க, கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கல்வி கூடத்திலேயே ஒரு பெண்ணுக்கு, மாணவிக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது என்றால், அப்போ இது வந்து சாதாரணமாக இந்த வழக்கை, இந்த சம்பவத்தை கடந்து சென்று விட முடியாது. இந்த வழக்கை எவ்வளவு தீவிரமாக இந்த வழக்கினுடைய விசாரணையை நடத்த முடியுமோ, சம்பந்தப்பட்ட நபர்கள் ஞானசேகரன் உட்பட யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அத்தனை பேருக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அப்படி கொடுக்கப்பட்டால்தான் இந்த நாட்டினுடைய பெண்களினுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என்கிற எதிர்பார்ப்பில் ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் இருக்கிற போது, அந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரே நபரான ஞானசேகரனும் எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்கிறான் என்றால், அப்ப யாருங்க இதுல சம்பந்தப்பட்டது? யார் சம்பந்தப்பட்டது? எப்படி நம்ம பார்ப்பது பாருங்க. எவ்வளவு, அதாவது என்ன தவறு வேணாலும் நான் செய்வேன், செஞ்சுட்டு எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நான் சொல்லுவேன், சொல்லிட்டு என்னால் வெளியே வந்துட முடியும் என்கிற ஒரு தெனாவட்டு தானே, ஒரு திமிர் தானே. இப்போது ஒரு குற்ற சம்பவத்தில் ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது, கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் இருக்கிறார் என்றால் அவர் வந்து எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, என்னை அந்த வழக்கிலிருந்து விடுவித்துக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் எனக்கு ஜாமீன் தாருங்கள் என்று சொல்லி மனு தாக்கல் செய்வது இயல்பான ஒன்றுதான். ஆனால் இந்த வழக்கில் போய் ஞானசேகரன் வந்து மனு தாக்கல் செய்கிறான்னா அப்போ சாதாரணமெல்லாம் அப்படி செய்ய முடியாதுங்க. அப்போ இவன் என்ன தைரியத்தில் இதை செய்கிறான்? அவன் செய்திருக்கிறான் என்பது தெளிவாக தெரிகிறது. அப்போ எப்படி அவன் வந்து என்ன தைரியத்தில் எனக்கு சம்பந்தம் இல்லை, என்னை வெளியே விடுங்க என்று சொல்கிறான்? அப்போ யாருடைய பின்புலத்தில் இது நடக்கிறது? ஞானசேகரன் முதல்ல ஒரு முறை ஞானசேகரனை காவல்துறை கைது செய்தது இல்லையா? கைது செஞ்சுட்டு வெளியே விட்டுட்டாங்க இரவு. வெளியே விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சிக்கல் ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியதற்கு பிறகுதான் மறுபடியும் ஞானசேகரனை கைது செய்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஞானசேகரன் முதலில் காவல்துறை அவனை வெளியே விட்ட போது யாருடைய பரிந்துரையின் பேரில் ஞானசேகரன் விடுவிக்கப்பட்டான்? அந்த கேள்விக்கான பதில் இப்போ வரைக்கும் கிடைக்கல. இப்போ யாருடைய பின்புலத்தில் ஞானசேகரன் இந்த மனுவை போய் தாக்கல் செய்து இப்படி ஒரு முடிவை வந்து அவன் எடுக்கிறான்? இப்படி ஒரு எண்ணமே வரக்கூடாது இல்லைங்க அவனுக்கு. எப்படி இப்படி ஒரு எண்ணம் வரும் முதலில்? அப்போ இதெல்லாம் பார்க்கிறப்போ ஞானசேகரன் ஒரு திமுகவினுடைய அனுதாபி, அவன் எங்களுடைய ஆதரவாளன் என்று சட்டசபையிலேயே ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். அப்போ திமுகவினுடைய அனுதாபி வெளியே வருவதற்கான முயற்சியை எடுக்கிறார் என்றால் திமுகவுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லாமல் இருக்குமா? முதல்ல இந்த ஞானசேகரன் நபர்களுக்கெல்லாம் வழக்கறிஞர்கள் வந்து வாதாடவே கூடாது. எந்த வழக்கறிஞரும் வாதாடக்கூடாதுங்க.
எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான வேலையை செஞ்சுட்டு அவன் வந்து காட்டுற வேலையை பாருங்க. சில வழக்குகளிலெல்லாம் வழக்கறிஞர்கள் வந்து வாதாடுவதற்கு இல்லை என்றால் நீதிமன்றமே வழக்கறிஞரை ஏற்பாடு செய்து கொடுக்குமா? இது போன்ற வழக்குகளில் இந்த ஞானசேகரன் போன்ற ஒரு காட்டு மிராண்டித்தனமான நபர்களுக்கு எந்த வழக்கறிஞரும் வந்து வரக்கூடாது வாதாட. அது வந்து யாருமே அவனுக்கு வாதாடக்கூடாது என்றெல்லாம் வழக்கறிஞர்கள் சிலர் பேசியதாக செய்திகள்லாம் வந்தது. அது அது தெரியலை அது என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு. ஆனால் ரொம்ப மோசங்க இது ரொம்ப மோசம். நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம் ஆரம்பத்தில் இருந்தே, ஞானசேகரன் மட்டும் இல்லை வேற யாரோ இருக்கிறாங்க, அவனையும் சேர்த்து கண்டுபிடின்னா கண்டுபிடிச்ச ஞானசேகரனே உள்ளே இருப்பானா இல்லையாங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக வருது, பெரிய ஒரு அச்சமாக வருது நமக்கு. இந்த ஞானசேகரன் ஒருவேளை வெளியே வந்தான் என்றால் நீங்கள் நினைச்சு பாருங்க, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? என்ன மனநிலையோடு அந்த அந்த பெண் வந்து அந்த மாணவி இருப்பாங்க? அவ்வளோ துணிச்சலோடு ஒரு பெண் வந்து புகார் கொடுக்குறாங்க, அது வரமாட்டாங்க. எத்தனை பெண்கள் தங்களுக்கு நடந்த பாலியல் கொடுமைகளை எதிர்த்து வெளியே வந்து பேசினாங்க, புகார் கொடுத்தாங்க? புகார் கொடுக்க மாட்டாங்க, அச்சப்படுவாங்க, தயங்குவாங்க. அது வெளியே செய்தி ஆயிரும், அது நமக்கு அவமானம் என்று நினைத்திருந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட இந்த சமூகத்தில் ஒரு பெண், ஒரு மாணவி துணிந்து வந்து நின்று இவன்தான், இவனை விடாதீங்க என்று துணிந்து நின்று சொல்கிறாள் என்றால் இந்த வழக்கை எந்த அளவிற்கு தீவிரமாக விசாரித்து எந்த அளவிற்கு இதன் பின்னால் இருக்கக்கூடிய அத்தனையும் அலசி ஆராய்ந்து இந்நேரம் நீ இவனுக்கு தண்டனை கொடுத்திருக்க வேண்டும் இல்லையா? இவனுக்கும் சரி, இவனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சார் என்று சொல்லக்கூடிய நபரும் சரி கொடுத்துருக்கணும் இல்லையா? இப்போ ஏற்கனவே மாணவியினுடைய எஃப்ஐஆரை வந்து கசிய விட்டாங்க. இப்போ மறுபடியும் இப்போ ஞானசேகரன் வந்து வெளியே விட்டுருங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த வழக்கு செல்கிறது என்றால் அப்போது நமக்கு ஆரம்பத்திலிருந்தே இந்த சந்தேகங்கள் எல்லாம் இருந்தது. ஏனென்றால் திமுக அரசு அவ்வளவு திசை திருப்பல் வேலைகளை எல்லாம் செய்தது இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் வந்ததிலிருந்தே. அதற்கு காரணம் என்னங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அதை நம்ம வந்து திரும்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது ஏற்கனவே நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டு இருக்கிறோம், அது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் ஒரு செய்தி தான், இந்த ஞானசேகரன் மட்டுமல்ல, இவனை போன்று இது போன்ற தவறுகளை செய்யக்கூடிய நபர்கள் ஒரு காலமும் வெளியே வரக்கூடாது. இவன் எல்லாம் வெளியே வந்தான்னா நாளைக்கு யாருக்கு வேணாலும் தைரியம் வரும் இல்லைங்க. ஏய், அண்ணா பல்கலைக்கழக வழக்கு ஒரு மாணவியை கல்லூரி வளாகத்துக்கு உள்ளாடி போய் ஒருத்தன் வந்து வன்கொடுமை செஞ்சுட்டு துணிச்சல் அவன் வந்து வெளியே வந்து நடமாடிட்டு இருக்கிறான். அப்போ நம்ம என்ன வேணாலும் செய்யலாம், இந்த நாட்டில் என்ன தவறை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற ஒரு தெனாவட்டும் துணிச்சலும் வருமா இல்லையா? ஒரு திமிர் வருமா இல்லையா தவறு செய்யக்கூடிய எண்ணம் கொண்ட நபர்களுக்கு? இது நடக்கக்கூடாது. ஞானசேகரனுடைய இந்த வழக்கு, இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட வேண்டும். அவன் அங்கே இருக்கணும், சிறையிலே அவன் இருக்க வேண்டும். அவனுக்கான உச்சபட்ச தண்டனையை அவன் அனுபவித்தே தீர வேண்டும். இந்த வழக்கு ஆரம்பத்திலிருந்தே ஞானசேகரனை சுற்றி மட்டும்தான் நகர்ந்து வருகிறது. இப்போ கூட நம்ம ஞானசேகரனை பற்றி தான் பேசி கொண்டிருக்கிறோம். நாம் ஆரம்பத்திலே சொன்னோம், இவங்க வந்து இந்த யார் அந்த சாருங்கிற கேள்வி அதிக அளவில் எழும்பியதுமே ஞானசேகரனை சுற்றி சுற்றி சுற்றியே செய்திகள் எல்லாம் வந்தது. அது அவனை சுற்றியே, அவனை மட்டுமே சுற்றி இந்த வழக்குகள் அத்தனையும் இந்த செய்திகள் அத்தனையும் கட்டமைக்கப்பட்டது.
இப்போவும் பாருங்க, அவனை சுற்றி மட்டுமே தான் இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு நகர்கிறது. அதை தாண்டி ஒரு இஞ்சி கூட நகரலை. இவனுக்கு அப்புறமா யார் இருக்கிறா என்கிற ரீதியில் விசாரணைகள் கூட ஆக்கப்பூர்வமான முறையில் நடந்ததாக தெரியலை. இதெல்லாம் சரியில்லை. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்க கிடக்க இந்த நாட்டில் பெண்களுடைய பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்படாது, நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்படாது. தவறு செய்பவன் தவறு செய்து கொண்டேதான் இருப்பான். எவ்வளோ பெரிய அதிகாரம் படைத்தவனாக இருந்தாலும் சரிதான், தவறு செய்தால் நீ தண்டிக்கப்படுவாய் என்கிற அச்சம் ஏற்படாத வரை இந்த நாட்டில் குற்றங்கள் அதிகரிக்கத்தான் செய்யும். சட்டம் ஒழுங்கு சீரழிந்துதான் கிடக்கும்.